என்ன அவர் பாட்டுக்கு வந்தாரு, ஹரிஷ் பற்றி கேட்டாரு, கிஃப்டை கொடுத்துட்டு போயிட்டாரு. ஏஜே ஃபேமிலி பர்த்டே கேக்கிற்கு பதிலாக தீபக்கை வாயில் போட்டு மெல்லத் தொடங்கினர். சந்தனா இன்னுமே ஹரிஷ் நடந்து கொண்டதை பற்றி அதிர்ச்சியில் இருந்து மீளாமல் இருந்தாள். என்ன எல்லாரும் அவங்கவுங்க பாட்டுக்கு போயிட்டீங்க, யாராவது என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போங்க, கார்த்திக் ஒரு புறம் கத்தினான். அப்போது அங்கே ஓடி வந்த ஒரு பையன், பாட்டி, ஐரா இன்டர்நேஷனல் கம்பெனியோட ஓனர் ஐரா வந்திருக்காங்க என்று அறிவிக்க எல்லோரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அவர்கள் யாராலும் நடப்பதை நம்பவே முடியவில்லை. அனுராதா பாட்டி இதுவரை ஐராவை நேரில் மீட் செய்ததே இல்லை. அதனால் அவள் அவரை தேடி வந்ததை ஆச்சரியத்துடன் பார்த்தார். அவருக்கு இதை பற்றியெல்லாம் என்ன ஏதோ கொரியன் டிராமாவை சப்டைட்டில் இல்லாமல் பார்ப்பது போல இருந்தது. என்ன எல்லாரும் அப்படியே பார்த்துட்டு இருக்கீங்க? கார்த்திகை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு அந்த ஹரிஷை தேடி கண்டுபிடிச்சு இங்கே கூட்டிட்டு வாங்க, பாட்டி ஆர்டர் போட்டார். அதை கேட்டதும் முதல் ஆளாக சந்தனா வெளியே சென்றாள். வேகமாக தன்னுடைய போனை எடுத்தவள் ஹரிஷின் நம்பரை அடித்தாள். எடு ஹரிஷ், ப்ளீஸ் போன் எடு, தனக்குத்தானே சொல்லிக் கொண்டிருந்தவளுக்கு எங்கே அவன் கோபத்தில் போனை கட் செய்து விடுவானோ என்று பயமாக இருந்தது. ஆனால் நான்காவது ரிங்கிலேயே ஹரிஷ் போனை எடுத்து விட்டான். ஹரி, நீ எங்க இருக்க? சந்தனா அவசரமாக கேட்டாள். நான் வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உடனே என்னோட திங்ஸ் எடுத்துட்டு வெளியே போயிடுவேன். ஹரிஷின் வாய்ஸ் ஒரு பனிக்கட்டியை போல இருந்தது. அது சந்தனாவிற்கு குளிரை ஏற்படுத்தியது. இல்லை, நீ எங்கேயும் போக வேண்டாம், ப்ளீஸ் எனக்காக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, கெஞ்சுவது போல கேட்ட அவள் தன்னுடைய காரை கூட எடுக்க மறந்து ஒரு டாக்ஸியை நிறுத்தி ஏறினாள். அதே நேரத்தில் கார் பார்க்கிங்கில் அவளுக்காக காத்திருந்த அசோக் அவள் டாக்ஸியில் ஏறுவதை பார்த்து சைலண்டாக அவளை ஃபாலோ செய்யத் தொடங்கினான். அவனுடைய முகத்தில் ஒரு குரூரமான புன்னகை இருந்தது. தங்களுடைய வீட்டிற்கு முன்னால் போய் இறங்கிய சந்தனா அங்கு வந்து நின்ற அசோக்கின் காரை பார்த்து ஷாக் ஆனாள். இன்னைக்கு நடந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணமே இவன்தான். வேகமாக அவளுக்கு பக்கத்தில் வந்த அசோக் அவளின் கையை பிடித்தான். என்னாச்சு சந்தனா, இங்க என்ன பண்ற? எதையாவது வீட்டில் மறந்து வச்சுட்டு வந்துட்டியா என்ன என்று பதட்டமாக கேட்டவனை வினோதமாக பார்த்தாள் சந்தனா. இதுவரை அவனை தன் கைகளை தொட அவள் அனுமதித்ததே இல்லை. அதோடு அவனுடைய டென்ஷனான முகமும் அலைப்பாயும் கண்களும் அவளுக்கு ஒரு வித்தியாசமான ஃபீலிங்கை கொடுத்தது.
இவன்கிட்ட என்னமோ சரியில்லை யோசித்தவள், என்ன அசோக், என் வீட்டுக்கு நான் வரத்துக்கு உன்கிட்ட பெர்மிஷன் கேட்கணுமா? ஏற்கனவே உன் மேலே நான் கொலை வெறியில் இருக்கேன். இன்னைக்கு நடந்த அத்தனை பிரச்சனைக்கும் மெயின் கல்பிரிட் நீ தான். ஆனால் அந்த கார்த்திக் ஹரிஷ் மேலே இருக்கிற வன்மத்தை தீர்த்துக்கிறதுக்காக அவனை வீணா வம்பிழுத்து அப்படியே பிளேட்டே திருப்பி போட்டுட்டான். நீயும் இதான் சாக்குன்னு அங்கிருந்து ஓடி வந்துட்ட, அப்படிதானே? சந்தனா கேட்க அசோக்கின் முகம் இப்போது கொடூரமாக மாறியது. இதையெல்லாம் இவ்வளோ ஜீனியஸாக யோசிக்கிற நீ ஹரிஷ் விஷயத்தில் மட்டும் ஏன் முட்டாளா இருக்கிற சந்தனா? பாட்டி தான் உன்னை கூட்டிகிட்டு வர சொன்னாங்க, நீ இப்பவே என் கூட வா என்று சந்தனாவை கூப்பிட்டான். என்ன விளையாடுறியா? நான் இப்போதான் அங்கிருந்து வந்தேன். அதுவும் இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் உன் கூட சேர்ந்து போகிறதுக்கு நான் என்ன முட்டாளா? அவனிடமிருந்து கையை உருவ முயற்சி செய்து கொண்டே அவள் கேட்டாள். அவன் இறுக்கமாக பிடித்திருந்ததில் அவளுக்கு மணிக்கட்டு வலி எடுக்கத் தொடங்கியிருந்தது. ஏ அசோக், முதல்ல என்னை விடு. எதுக்கு என் கையை இவ்வளோ டைட்டாக பிடிச்சிருக்க? அவன் அசந்த நேரம் பார்த்து கையை உருவிக் கொள்வதற்காக போராடி கொண்டிருந்தாள். அப்போது அங்கு ஒரு பிளாக் கலர் கார் வந்து நிற்க அதிலிருந்து திலகா இறங்கினார். அசோக்கையும் சந்தனாவையும் பார்த்த அவர், என்ன ரெண்டு பேரும் இங்கே நின்றுட்டு இருக்கீங்க என்று கேட்டார். அசோக் என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் முழிக்க சந்தனா பக்கம் திரும்பியவர், ஏன் உன்னோட காரை கூட எடுக்காம இவ்வளோ அவசரமாக கிளம்பி வந்த? திரும்பவும் அந்த ஹரிஷ் கூட ஏதாவது சேரலான்னு ஐடியா இருக்கா? அப்படி ஏதாவது இருந்தா அதை இப்பவே அழிச்சிரு. அவனால இன்னைக்கு எவ்வளோ அவமானங்களை சந்திக்க வேண்டி இருந்துச்சுன்னு பார்த்தல, ஃபேமிலி முன்னாடி நம்ம மானமே போச்சு என்று கோபத்துடன் கூறினார். திலகா பேசியதை கேட்ட அசோக்கிற்கு சடனாக ஒரு ஐடியா தோன்றியது. பாட்டி சந்தனாவை உடனே கூட்டிட்டு வர சொன்னாங்க, அதுக்காக தான் நானே வந்தேன். அங்கே பாட்டி வர வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. திலகாவிற்கான தூண்டிலை வீசினான் அசோக். அது சரியாகவே வேலை செய்தது. இங்கே பார் சந்தனா, இனிமேலாவது அந்த ஹரிஷ் பின்னாடி போகாம உருப்புற வழியை பாரு. லைஃப்ல சான்ஸ் ஒரு தடவை தான் கிடைக்கும். இப்போ உனக்கு இன்னொரு சான்ஸ் கிடைச்சிருக்கு, அதையும் வேஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறியா? அதுக்கு கண்டிப்பாக நான் அலோவ் பண்ணவே மாட்டேன். நீ வா, அசோக் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் காருக்குள்ள உட்காந்து இதை பற்றி பேசலாம். வீட்டு வாசலில் ஹரிஷின் ஷூவை பார்த்த திலகா எப்படியாவது சந்தனாவை திசை திருப்ப முயற்சி செய்தாள். அசோக்கின் மனதில் இருக்கும் கொடூரமான திட்டம் தெரியாமல் சந்தனாவையும் இழுத்துக்கொண்டு திலகாவே வாண்டடாக போய் அவனுடைய வண்டியில் ஏறினார். அம்மா, என்னம்மா பண்றீங்க? உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? அதுவும் போய் போய் இவன் வண்டியில போய் ஏறலான்னு சொல்றீங்க. அவன் போய் சொல்றான்னு தெரியலையா உங்களுக்கு? நமக்கு முன்னாடியே அவன் அங்கிருந்து கிளம்பிட்டாமா, அப்புறம் எப்படி பாட்டி அவன்கிட்ட சொல்லி விட்டுருப்பாங்க? மனசுல வேற ஏதோ பிளானோட தான் நம்ம கிட்ட கதை விடுறான். அவன் சொல்றதை போய் நம்பிட்டு இருக்கீங்க. இப்பொழுது இரு கைகளையும் அவர்கள் இருவரும் பிடித்திருக்க சந்தனாவால் அவர்களிடமிருந்து விடுபட முடியவில்லை. ஆமா, நான் பைத்தியம்தான். அந்த ஹரிஷால் இன்னும் என்னென்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி உன்னோட லைஃப்பை செக்யூர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அது பாட்டியோட ஆதரவு இருந்தால் தான் நடக்கும். அதுவும் இல்லாமல் ஒன்றுமே இல்லாத அந்த ஹரிஷை விட அசோக் 1000 மடங்கு பெட்டர், பிடிவாதமாக திலகா கூற சந்தனாவிற்கு அவர் மீது கோபம் கோபமாக வந்தது. ஹரிஷ் இல்லாமல் எனக்கு என்னம்மா லைஃப் இருக்கு? எனக்கு இந்த லைஃப் பிடிக்கலன்னு நான் உங்ககிட்ட வந்து சொன்னேன்னா உங்கள் இஷ்டத்துக்கு நீங்களே ஏதாவது முடிவெடுத்துட்டு இருந்தா அதுக்கெல்லாம் என்னால் தலையாடிட்டு இருக்க முடியாது. I am an independent woman. எனக்கு என்ன தேவைங்கிறத நான் பார்த்துக்கிறேன். அசோக், முதல்ல இந்த காரோட டோர் ஓப்பன் பண்ணிவிடு. ஏற்கனவே ஹரி உன் மேலே செம்ம காண்டில் இருக்கான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த கார்த்திகோட நிலைமை என்னாச்சுன்னு பார்த்தேல. உனக்கும் அந்த நிலைமை வர வேண்டானா மரியாதையா என்னை கீழே இறங்க விடு. சந்தனா அவனை மிரட்டியும் பார்த்தாள். ஆனால் அதற்குள் காரை ஸ்டார்ட் செய்த அசோக் உள்ளிருந்து யாரும் கதவை திறக்க முடியாதபடி சென்டர் லாக்கை போட்டான். சாரி டார்லிங், நான் இழந்த எல்லாத்தையும் அடையிறதுக்கு இப்போதைக்கு எனக்கு இருக்கிற ஒரே ட்ரம்ப் கார்டு நீ மட்டும்தான். அப்படி இருக்கும்போது அவ்வளோ சுலபமாக உன்னை விட்டுருவேன் நினைக்கிறியா என்ன? இனிமே தான் என் ஆட்டமே ஆரம்பிக்க போகுது. எத்தனை வருஷமாக உன் பின்னாடியே சுற்றி சுற்றி வரேன், ஒரு தடவையாவது என்னை கண்டுக்கிட்டியா? எத்தனை நாள் உன்னை நினச்சி நைட்டு தூங்காமல் தவிச்சிருப்பேன்னு தெரியுமா? அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு மொத்தமாக திருப்பி கொடுக்க வேணாம். இந்த அசோக் யாருன்னு இன்னும் கொஞ்ச நேரத்தில் உனக்கு புரிய வைக்கிறேன். என்ன அசோக், இவ்வளோ நேரம் ரொம்ப நல்லவன் மாதிரி சாஃப்டாக பேசின, இப்போ ஏதோ ட்ரம்ப் கார்டுன்னெலாம் சொல்கிற, என் கண்ணு முன்னாடியே என் பொண்ணை வேற மிரட்டுற? திகைப்புடன் கேட்டவரை திரும்பி பார்த்து வினோதமாக சிரித்தானவன். ஐயோ ஆண்டி, இனிமே நீங்கள் என் கேரக்டரை புரிஞ்சுக்கல. ஆக்சுவலி மிஸ் ஆகிடுமோன்னு நினச்ச என் பிளான் கரெக்டாக நடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணதே நீங்கள் தான். அதுக்கு நான் உங்களுக்கு தான் thanks சொல்லணும். மயிலே மயிலேனா மயில் இறகு போடாது. அதான் நானே ஒன்றொன்னா புடுங்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அசோக் சொல்லிவிட்டு காரின் ஸ்பீடை கண்ணா பின்னாவென்று அதிகரிக்க திலகாவின் கண்களில் பீதி தெரிந்தது. நாமளே வசமாக வந்து மாட்டிக்கிட்டோம் போலயே நினைத்த அவருக்கு அடுத்து அந்த அசோக் என்ன செய்ய போகிறானோ என்பதை பற்றிய பயம் வந்தது. சந்தனா அவளுடைய போனை எடுக்க மின்னல் வேகத்தில் அதை அசோக் தட்டி பறித்தான். அப்படியே திரும்பி திலகாவின் பேகையும் பிடுங்கியவன் இரண்டையும் ஜன்னல் வழியாக தூக்கி வெளியே எறிந்தான். அவன் கண்களில் ஒரு ஓநாயின் வெறி தெரிய பார்க்கவே கொடூரமாக இருந்தான். அசோக், காரை நிப்பாட்டு, நான் ஹரிஷை பார்க்க போகணும். சந்தனா கூறியதை கேட்டவன் அவளை முறைத்தான். முடியாது, உன்னை என்னோட சொத்தாக்குறதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன். இவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை தூக்கியிருக்கேன், ஈஸியாக இறக்கி விட்டுட்டு போறதுக்கு நான் என்ன முட்டாளா? கொஞ்ச நேரத்திற்கு முன்பு சந்தனா சொன்ன டயலாகை அவளிடமே திருப்பிச் சொன்னான் அசோக். அவனுடைய மனதில் இப்போதைக்கு சந்தனாவை அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கம்தான் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. வேறு எதை பற்றியும் அவன் யோசிக்க தயாராக இல்லை. சந்தனா, நீ கொஞ்சம் அமைதியாரு, அவன் ரொம்ப கோபமா இருக்கான். எதுவாக இருந்தாலும் கார் நின்னதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். நீ தப்பிக்கிறதுக்காக பண்றதுல அவன் தடுமாறி காரை எங்கேயாவது கொண்டு போய் விட்டான்னா நம்ம உயிருக்கும் தான் அது ஆபத்து என்று எச்சரித்தார். அதன் பிறகு அசோக்கை வெறுப்புடன் பார்த்தவர், ச்சே, உன்னை போய் நம்பின பாரு, நானே இது வரைக்கும் என் பொண்ணை கை நீட்டி அடிச்சதில்லை, நீ இப்பவே அவளை அடிக்கிறியா? இதுல அவளை கல்யாணம் வேற பண்ணிக்கணுமா உனக்கு, ராஸ்கல் என்று ஆத்திரத்துடன் கத்தினார். ஹலோ மாமியாரே, அவள் அடையிறதுக்கு நான் அவள் புருஷன்கிட்டயே பர்மிஷன் கேட்கல, உங்ககிட்ட தான் கேட்க போறேனாக்கும். அசோக் அலட்சியமாக சொல்ல சந்தனாவிற்கு குமட்டி கொண்டு வந்தது. சீ, இப்படிலாம் பேச உனக்கு வெக்கமா இல்லை? இவ்வளோ நாளாக என்கிட்ட எப்படி நடிச்சுக்கிட்டு இருந்த? நான் உன்னை என்னோட நம்பிக்கையான ஃப்ரெண்டாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் ஒரே நிமிஷத்தில் தூக்கி போட்டு சுக்கு நூறா உடைச்சிட்டல, எவ்வளோ கேவலமானவன்டா நீ. அசோக்கை பார்த்து சொன்ன சந்தனா அருவருப்புடன் முகத்தை சுளித்தாள். <laughs> நீ இப்படி ஹீரோயின் மாதிரி வீர வசனம் பேசினா நான் திருந்திடுவேன் நினைச்சியா?
அதுக்கெல்லாம் வேற ஆளை பாரு. இனிமேல் யார் நினைச்சாலும் இந்த அசோக்கை தடுக்க முடியாது. இதுக்கு மேலே என்கிட்ட இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. என் பிஸ்னஸ், என் வீடு, சொத்துன்னு எல்லாமே ஒரே நைட்டில் என்னை விட்டு காணாமல் போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது இனிமேல் நான் எதுக்காக தேவையில்லாமல் நல்லவங்கிற மாஸ்கை போட்டுட்ருக்கணும்? அதான் ஒரிஜினல் முகத்தோட வாழலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதோட முதல் ஸ்டெப்பு தான் ஒன்று அடையிறது. அசோக் பேச பேசத்தான் அவனுடைய உண்மையான முகம் வெளிச்சத்திற்கு வந்தது. அந்த முகம் பார்ப்பதற்கே அகோரமாக இருந்தது. சந்தனாவிற்கு அவளையும் மீறி கண்ணீர் வந்தது. ஹரிஷ், நீ எங்க இருக்க? ஒரு துரும்பு கூட என் மேலே படாம பார்த்துக்கிறேன்னு ப்ராமிஸ் பண்ணியே. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஸ்பீடாக காரை ஓட்டி சிட்டியின் அவுட்டர் பகுதிக்கு வந்த அசோக் கவனமாக கீழே இறங்கி சுற்றிலும் யாராவது கவனிக்கிறார்களா என்று பார்த்தான். இந்த மாதிரியான திருட்டு காரியங்களுக்காகவே ஒதுக்கிவிடப்பட்ட அந்த தெருவில் அசோக் ஒரு ரகசிய வீட்டை பார்த்து வைத்திருந்தார். சந்தனாவையும் திலகாவையும் வீட்டிற்குள் கொண்டு செல்வதற்கு முன்பாக கயிறை எடுக்க நினைத்த அவன் கார் கதவை கவனமாக பூட்டிவிட்டு சென்றான். என்னை மன்னிச்சிரு சந்தனா, என்னால் தானே இவ்வளோ பிரச்சனை. திலகா அரை வாங்கிய அவளின் கன்னத்தை தடவி கொடுத்தார். நான் தான் சொன்னேன்லம்மா, அவனை நம்பாதீங்க, நடிக்கிறான்னு. நீங்கள் தான் என் பேச்சை கேட்கவே இல்லை. விசும்பிக்கொண்டே சொன்னவளை பார்க்கவே பரிதாபமாக இருந்தது. கயிற்றுடன் வந்து காரில் ஏறிய அசோக் இருவரின் கைகளையும் பின்னால் இழுத்து இறுக்கி கட்டினான். அவர்களை இழுத்து கொண்டு சென்று ஒரு இருட்டு அறையில் தள்ளி கதவை அடைத்தான் அவன். இந்த ஏரியாலே இந்த 1-2 வீடுங்க தான் இருக்குது. இதை விட்டு ஆப்போசிட்டில் ஒரு வீடு இருக்குது. அதுலேயும் ஆளுங்க யாரும் குடியிருக்கல. அப்புறம் யார் வந்து உங்களை காப்பாற்றுவாங்கன்னு நினச்சிங்க? வானத்திலிருந்து ஏதாவது சூப்பர்மேன் வந்து குதிச்சாதான் உண்டு. ஸோ இனிமேல் நானாக மனசு வைக்கிற வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேருந்து போக முடியாது. அசோக், எப்படி இருந்தாலும் இதிலிருந்து தப்பிக்கவே முடியாது. சந்தனாவுக்கு வேற இன்னும் டிவோர்ஸ் ஆகலை. நீ என்ன பண்ணாலும் யூஸ் கிடையாது. இன்னும் அவள் ஹரிஷோட ஒய்ஃப் தான். திலகா அவனுக்கு புரிய வைக்க முயற்சிக்க, மாறாக அதை கேட்டு அவனுக்கு கடும் கோபம் வந்தது. வாயை மூடு என்று கத்தியவன், என்ன எனக்கே கிளாஸ் எடுக்கிறியா நீ? இந்த அசோக்குக்கே புத்தி சொல்ல வந்துட்டியா? தொலைச்சு கட்டிரோம் பார்த்துக்க. ஒற்றை விரலை நீட்டி எச்சரித்தான். திலகாவிற்கு மொத்தமும் நடுங்கியது. என்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதுல உங்களுக்கு? எனக்கு மட்டும் ஆசையா இப்படிலாம் பண்ணணும்னு? நானும் இவளை நேர் வழியில் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் நினச்சேன். ஆனால் அந்த ஹரீஷ் நாய் குறுக்க வந்துட்டான்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி King ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.